இன்னைக்கு வந்து ஒரு சுவையான அரிசி ரொட்டி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் சாதம், வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகம், மிளகு, கொத்தமல்லி, அரிசி மாவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய். இப்போ வந்து நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஜாரில் வந்து வெங்காயம் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு போட்டிங்கன்னா மிக்சி ஜாரில் வந்து கிரைண்ட் ஆகிடும். போட்டுட்டு இதோட மிளகு கொஞ்சம் போட்டுக்கணும், ஆட் பண்ணிக்கணும். பச்சை மிளகா ஒன்று ஆட் பண்ணிட்டு இது வந்து தண்ணி எதுவும் போடாமல் அரைச்சிக்கணும். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி அரைக்குறையாக பேஸ்ட் ஆகிடும். ஸோ இந்த அளவுக்கு வந்தாலே போதும். இதை வந்து இப்போது நான் ஒரு பவுலில் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து அடுத்தது வந்து சாப்பாடு. சாதம் வந்து இவ்வளோ ஒரு கப் எடுத்துருக்கோன்னா அதை எடுத்துக்கலாம், எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் சாப்பாடில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து மிக்சியில் பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். சாதம் வந்து மிச்சமானா வேஸ்ட் ஆகும் இல்லை, உங்களுக்கு தண்ணி ஊற்றி வைப்பீங்க. சில பேர் அதுவும் சாப்பிட மாட்டாங்க வீட்டில், நைட்டில் வந்து டிஃபன் தான் வேணும்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மிக்ஸி பேஸ்ட் மாதிரி நல்லா சாப்பாடுன்னு தெரியவே கூடாது, அந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். சாப்பாடு நிறையா இருந்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். இந்த rotti வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு அரிசி ரொட்டி டைரெக்டாக வந்து நம்ம அரிசி மாவில் பண்ணுறதோட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட வந்து சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம், கொத்தமல்லி போடுறேன். சால்ட் வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், மிளகு போட்டு பேஸ்ட்டு ப்ளஸ் சாதம் வந்துட்டு நீங்கள் வந்து அரைச்சி வச்சுருக்கீங்க இல்லையா தண்ணி போட்டு, அது ஒரு கப்பு இருக்குன்னா நீங்கள் வந்து ரெண்டு கப்பு வந்து அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிக்கணும். இதில் அரிசி மாவு போட்டு இப்படி கலந்தோன்னா இது நம்ம chapathi மாவு பிசைகிற மாதிரி அந்த அளவுக்கு வரணும். ரொம்ப ச கெட்டியாக வராது, கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். உங்களுக்கு பத்தலை, அந்த அளவு பத்தலைன்னா அரிசி மாவு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து தனியாக கூட நீங்கள் கட் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் பேஸ்ட் பண்ணி போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அதில் மிக்ஸ் ஆகிடும், உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதில் வெறும் அரிசி மாவில் பண்ணோன்னா கொஞ்சம் டைட்னஸ் கொடுக்கும். இது இப்போ கொஞ்சம் பத்தலை, நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்பவும் ஆட் பண்ணிடாதீங்க, ரொம்ப இந்த மாதிரி சாஃப்டாக தான் இருக்கணும், ரொம்ப கெட்டி ஆகக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கணும். இதை கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு கூட நீங்கள் வந்து நல்லா ஒரு டஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், நல்லா வந்துடுச்சு. இப்போ இதை வந்து நீங்கள் தட்டி நீங்கள் இதில் தரட்டிட்டு நீங்கள் போடணும்னு தேவை கிடையாது. தவாலேயே டைரெக்டாகவே தரட்டிடலாம் நீங்கள். இப்போ தவா இருக்குன்னா இந்த தவாவில் கொஞ்சம் எண்ணெய் கைக்கு கொஞ்சம் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா தடவிட்டு இவ்வளோ பெரிய உருண்டை எடுத்துக்கோங்க. ஆனால் மெலிசாக பண்ணணும். நீங்கள் தவாலியே நம்ம எண்ணெய் தடவிட்டோம். இப்போது ஒரு கப்பில் தண்ணி வச்சுக்கணும். நீங்கள் தட்டும்போது உங்களுக்கு ஒரு க இது கம்ஃபர்ட் வேணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டிங்கன்னா நல்லா இதை தட்டிடலாம். இப்படி இப்படி ஈவனாக வந்து கையிலேயே நீங்கள் இப்படி ப தட்டிகிட்டே போயிடலாம். எவ்வளோ மெலிசா வேணும்னாலும் தட்டலாம் நீங்கள் இதை. எதுக்கு இப்படி பண்ண சொல்கிறேன்னா இது ஈவனாக வரும் நம்மளுக்கு. எவ்வளோ மெலிசா வேணும்னாலும் நம்ம தட்டிக்கலாம் பார்த்து. இதை பாருங்கள், இப்படி தரட்டிட்டு மெலிசா தரட்டியாச்சு. இதை வந்து இப்போ ஹை ஃப்ளேமில் வைக்கிறேன். எண்ணெய் இதில் போட்டுடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா அது கொஞ்சம் ஹீட் வந்த அப்புறம் தான் அது ஸ்டார்ட் ஆகும் குக் ஆகிறதுக்கு. நான் இப்போ அரிசி மாவு கலந்துருக்கேன். சிறுதானிய மாவெல்லாம் இருக்குது, திணை மாவு, சமை அதெல்லாமே இருக்குது. அந்த அயோதெல்லாம் இப்போ மாவாக வந்திருக்கு இல்லையா, அந்த மாவு கூட நீங்கள் அரிசி மாவோட கொஞ்சம் கலந்துக்கலாம். அரிசி மாவு போடுங்க, அதோட இதை கொஞ்சம் கலந்துக்கலாம். குக் ஆகிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதை பார்த்தீங்களா, இப்போ திருப்பிடுறோம். இப்போ திருப்பிட்டு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் கூட வேணும்னா போட்டுக்கோங்க. ஆனால் இது கொஞ்சம் எண்ணெய் போடணும். நிறைய பேர் வந்து சாதம் மிச்சாச்சுன்னா அப்படியே தூக்கி போடுறாங்க. போடாதீங்க. இது வந்து ஒன்றும் தண்ணி போட்டு நீங்கள் காலையில் சாப்பிட்றதா இருந்தால் கூட உங்களுக்கு உடம்புக்கு நல்லது. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி டிஷ்ஷஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் கோதுமை மாவு கலக்கலாம், சமயத்தை இது சிறுதானிய மாவு கலக்கலாம், எது வேணாலும் கணக்கு. ஆனால் இந்த வெங்காயம், இந்த பச்சை மிளகாய், கொத்தமல்லி, இன்னும் என்னென்ன கீரைகள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ கொத்தமல்லி வெங்காயம் மட்டும்தான் ஆட் பண்ணிடுறேன். ஆனால் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வெங்காயத்தை வந்து பேஸ்ட் பண்ணி போட்டிங்கன்னா அதுதான் டேஸ்ட்டே உங்களுக்கு. அந்த ரொட்டியில் வந்து அதுதான் டேஸ்ட் கொடுக்கும். வெறும் கட் பண்ணி போடுறதோட இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி போடணும். இப்போது இதை வந்து முடிஞ்சு போச்சு, இது வெந்துடுச்சு. ஸோ இதை வந்து எடுத்துட்டு ரொம்ப ஈஸி, ஃபைவ் மினிட்ஸில் பண்ணி கொடுக்குற டிஷ்ஷாக இருக்கும் இது. பாருங்கள், கிறிஸ்பியாகவும் இருக்கும், உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி rotti ரெடி. சுவையான arisi roti ரெடி ஆயிடுச்சு. இதை நான் கொடுத்துருக்கிற டிப்ஸ்ல எல்லாம் யூஸ் பண்ண ட்ரை பண்ணி பாருங்க. நாளைக்கு உங்களை இன்னொரு டிஷ்ஷோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.